பள்ளிப்பாளையம் சிக்கன் பண்ணுறதுக்கு நான் இந்த மசாலா வாங்கியிருக்கேன், குக்குடு மசாலா. அதில் வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன் வாங்கியிருக்கேன். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வெங்காயம் ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய், பொடியாக கட் பண்ண சிக்கன் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க வாணல் போட்டு வாணல் வச்சுட்டு பேன் வச்சுட்டு இப்போ வந்து ஆயில் போட்டுடலாம். நான் இதுக்கு வந்து எப்போ சிக்கன் பண்ணாலும் நல்லெண்ணெயும் சேர்த்துப்பேன் நான். அதனால் நல்லெண்ணெய் கொஞ்சம், இது ரீஃபண்ட் ஆயில் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆயில் போட்டாச்சு. நான் இதில் வந்து ப கரம் மசாலாலாம் எதுவும் ஸ்பைஸுக்கு எதுவும் போடல. நான் கரம் மசாலா பவுட்ரு நான் வீட்டிலேயே பண்ணதை வச்சுருக்கேன். அது சும்மா ஒரு அரை ஸ்பூன் நான் இதில் சேர்த்துப்பேன். ஏன்னா அது ஆல்ரெடி அந்த மசாலாவில் எல்லாம் இருக்கும். அதனால் எதுவுமே போட தேவையில்ல. உப்பு முதல் கொண்டு அதில் எல்லாமே இருக்கும். அதை வந்து பார்த்து நீங்கள் பண்ணிக்கோங்க. வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஆயில் போட்டுட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் பச்சை மிளகா போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, பச்சை மிளகா போட்டாச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். பள்ளிப்பாளையம் சிக்கனில் அதில் மெத்தட் வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க. நான் நம்ம வீட்டில் பண்ணுற மாதிரியே பண்ணி நம்ம வீட்டில் போடுற பைசி போ எதுவுமே போடாமல், காரம் போடாமல் நம்ம வந்து பள்ளிப்பாளையம் பவுட்ரு போட்டு பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கியாச்சு. இப்போ சிக்கன் போட்டுடலாம். சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் போட்டாச்சு. சிக்கன் போட்டு கிளறிடலாம். இப்போ இந்த பள்ளிப்பாளையம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். இது அரை கிலோவுக்கு ஒரு பேக்கெட் அப்படியே போடணும். நான் அரை கிலோ பண்ணலை, அதனால் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு போடுறேன். ஒன்றரை ஸ்பூன் போட்டேன், பத்தலை, இன்னொரு அரை ஸ்பூன் நான் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். அதில் வெறும் இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் மசாலா மட்டும்தான் போடணும், வேறு எதுவும் போட தேவையில்லை. இதிலே உப்பு இருக்கும். நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு பத்தலைன்னா போட்டுக்கோங்க எக்ஸ்ட்ரா. இதில் போட்டு நல்லா கிளறியாச்சு. இப்போ கொஞ்சோண்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி வேக விட்டுடலாம். பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சுக்கா மாதிரியும் எடுக்கலாம், கிரேவி மாதிரியும் எடுக்கலாம். நான் இந்த ஸ்டேஜில் எடுக்கிறேன். இப்போ வந்து புதினாவும் மல்லியும் இதில் சேர்த்து இறக்கிட வேண்டியது தான். பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.